ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்களை நேரில் போய் சந்தித்து அவங்கள திடீரென சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தது தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் ரொம்பவே பரபரப்பான செய்தியாக உலா வந்து கொண்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா முக்கிய வேலையாக அமைச்சர்களோடு வெளியே புறப்பட்டு கொண்டிருந்தாங்க. அப்போது திடீரென தன்னுடைய டிரைவரிடம் அவங்க பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களுடைய வீட்டுக்கு காரை திருப்பவும் அப்படின்னு அவங்க உத்தரவு போட்டாங்க. திடீரென அனைவருமே குழம்பி போயிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூங்கொத்தோடு அவங்க இளையராஜா அவர்களுடைய வீட்டு வாசலில் போய் நின்ற உடனே அதை பார்த்த இளையராஜா அவர்கள் உடனே பதறி போயிட்டாங்க. வீட்டு வாசலுக்கே ஓடி வந்து சிரித்த முகத்தோடு முதலமைச்சர் மு.க. stalin அவர்களை வரவேற்றாங்க இளையராஜா அவர்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி லண்டன் மாநகரில் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே முதல் நபராக தற்போது சிம்போனி அரங்கேற்றத்தை நடத்த போகிறாங்க இளையராஜா அவர்கள். அதற்காக சில நாட்களுக்கு முன்பாகவே அவங்க லண்டனுக்கு புறப்பட தயாராகிட்டாங்க. அதற்கு முன்பாகவே அவங்கள சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை சரியான நேரத்தில் ஞாபகம் வச்சுக்கிட்டு முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் இளையராஜா அவருடைய வீட்டுக்கு நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இளையராஜா அவர்களுக்கு அமைந்திருக்கு. அவங்க இரண்டு பேரும் வீட்டில் அமர்ந்து சிறிது நேரம் கலகலப்பாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இளையராஜா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு இசைஞானி அப்படின்னு பெயர் வச்சதே உங்களுடைய தந்தையான கலைஞர் அவர்கள் தான். அந்த ஒரு பெயர் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பெயராக இருந்துச்சு. இதை மாற்றுவதற்கு எனக்கு எப்போதுமே விருப்பம் கிடையாது. என்னுடைய அடையாளமாகவே இந்த பெயர் வந்து மாறிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது மு.க. stalin அவர்கள் இளையராஜா அவர்களை பற்றி ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஜூன் 3ஆம் தேதி தான் வந்து பிறந்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பிறந்த நாளை எதற்காக ஜூன் 2 அப்படின்னு மாற்றி வச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாம் உங்களுடைய தந்தைக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மறைந்த முன்னாள் முதல்வரான கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூன் 3ஆம் தேதி, இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாளும் ஜூன் 3 தான். ஆனால் கலைஞர் அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை நிமித்தத்தின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை ஜூன் 2ஆம் தேதியாக மாற்றி வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பில் என்ன ஒரு ஹாட் டாபிக்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா அவர்கள் சமீப காலமாக பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இது அரசியல் வட்டாரத்தில் அனைவருக்குமே அறிந்த ஒரு செயல்தான். அப்படி இருக்கும்போது தற்போது தமிழக முதல்வரான மு.க. stalin அவர்களுக்கும் பிரதமர் modi மற்றும் பாஜக தலைமைக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு தான் நிலவி கொண்டிருக்கு. அப்படி இருக்கும்போது தற்போது திடீரென தமிழக முதல்வர் மு.க. stalin இளையராஜா அவருடைய வீட்டுக்கு நேரில் போய் பூங்கொத்தோடு வாழ்த்து தெரிவித்து தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி எந்த ஒரு ஈகோவுமே இல்லாமல் ஒரு மிக முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய மு.க. stalin அவர்கள் நேர்லேயே போய் இசைஞானி அவருடைய வீட்டில் போய் அவங்க இந்த செய்யக்கூடிய சிம்போனி அரங்கேற்றத்துக்கு வாழ்த்து தெரிவித்தது தான் தற்போது அனைவராலும் பாராட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கு. stalin அவர்களுடைய வருகையினால் ரொம்பவே மகிழ்ச்சியில் இருந்த இசைஞானி இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சென்ற பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் stalin அவர்களுடைய குணத்தை பற்றி வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.